Agananuru padal. பாலை பிரிவுத் துயர் திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகள் வற்புறுத்தும் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: காவன் முல்லைப் பூதனார். பாடப்பட்டவர்: தலைமகள். துணி இன்று இயைந்த துவரா நட்பின் இனியர் அம்ம அவர் என முனியாது. நல்குவர் நல்ல கூறினும் அல்கலும் பிரியாக் காதலொடு உழையர் ஆகிய நமர்மன் வாழி. தோழி! உயர்மிசை மூங்கில் இள முளை திரங்க. காம்பின் கழை நறல் வியல் அகம் வெம்ப. மழை மறந்து அருவி ஆன்ற வெருவரு நனந்தலை. பெழை வெண் தேர் பெயல் செத்து ஓடி. தாம் பட்ட தனி முதிர் பெருங் கலை புலம் பெயர்ந்து உறைதல் செல்லாது. அஃது விருந்தின் வெங் காட்டு வருந்தி வைகும். அத்த நெல்லி தீன் சுவைத் திரள் காய். வட்டக் கழங்கின் தா ஐந்து தலை. செம்முக மந்தி ஆடும் நல் மரம் மருங்கின் மலை இறந்தோரே. தோழி! அவர் நம் தலைவர். அவர் நம்மிடம் வருத்தமில்லாமல் அன்பாக இருக்கிறார். நாம் நல்ல விஷயங்களைச் சொன்னால் அதை வெறுக்காமல் ஏற்றுக் கொள்வார். எப்போதும் பிரியாத அன்போடு நம் அருகில் இருப்பார். அவர் வாழ்க! அவர் உயர்ந்த மலையில் மூங்கில் இலைகள் காய்ந்து போகும் கொடிய பாதையில் இருக்கிறார். மூங்கில்கள் காற்றில் சத்தம் போடும் அளவுக்கு வெயில் கொளுத்துகிறது. மழை இல்லாததால் அருவிகள் வற்றிவிட்டன. பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கிறது அந்த இடம். பேய் கூட வெயிலின் கொடுமை தாங்காமல் ஓடி ஒளிகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் பெரிய யானைகள் கூட இடம் மாற முடியாமல் தவிக்கின்றன. புதியதாக வந்தவர்கள் அந்த வெம்மையான காட்டில் தங்க முடியாமல் வருந்துகிறார்கள். அங்கே நெல்லிக்காய் மரங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த மரங்களில் உள்ள நெல்லிக்காய்களை குரங்குகள் வட்டமான கழச்சிக்காய் போல உருட்டி விளையாடுகின்றன. இப்படிப்பட்ட மலைப்பாதை தாண்டி அவர் சென்று இருக்கிறார். தோழி பகைமை நீங்கிய பிரியாத நட்புடையவர் அவர். நல்ல அறிவுரை கூறினாலும் முகம் கோணாமல் அன்புடன் ஏற்கும் இனிய பண்பினர். மூங்கில் காடுகள் காய்ந்து அருவிகள் வறண்ட கொடிய பாலை நிலத்தில் பேய்கள் கூட ஓடி ஒளியும் சூழ்நிலையில் யானைகள் கூட இடம் பெயர்ந்து செல்ல இயலாது வருந்தும் காட்சியுள்ளது. அத்தகைய நிலத்தில் உள்ள நெல்லிக்கனிகளை குரங்குகள் உண்ணும் மலைப்பகுதிக்கு அப்பால் அவர் சென்றுள்ளார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.